அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது சமீபத்தில் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துட்டு இருக்குது. அந்த சமயத்தில் ஒரு நபர் ஒருத்தர் வாராரு. அந்த நபரை சூழ்ந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி இளம்பெண்கள்லாம் ஃபோட்டோ எடுக்க முயற்சி பண்ணதும் ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணதுக்கும் முயன்றுட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் அந்த காலேஜ் ஃபங்க்ஷனில் கிட்டத்தட்ட சீஃப் கெஸ்ட் மாதிரி அந்த நபரை உட்கார வச்சு அங்கே வந்து சொற்பொழிவு ஆற்றிட்டு இருந்தாங்க. நம்மளும் இவர் யார் அந்த நபர், இவ்வளோத்துக்கு கூட்டம் கூடுதே, இவ்வளோத்துக்கு ஒரு ஒரு நம்மளுக்கு தெரியாத எதுவும் பிரபலமான ஆளாக இருப்பார் போல இருக்குது அப்படின்னு நம்மளும் நிறைய இதில் தேடி பார்த்தையில அவர் வந்து இன்ஸ்டாகிராம் பிரபலம் மணி அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இன்ஸ்டாகிராமில் வந்து அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது சினிமா சாங்ஸ் இருக்குல்ல, அந்த சினிமா சாங்ஸுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து டான்ஸ் ஆடி வீடியோ போடக்கூடிய நபர் தான் இந்த மணி அப்படிங்கிற நபர் தான். அதுவும் எவ்வளோ செகண்டுக்கு போடுவார் அப்படின்னா, ப அதிகபட்சம் முப்பது செகண்டு, குறைந்தபட்சம் பதினஞ்சு செகண்டு தான் அந்த வீடியோ போடக்கூடிய மேக் பண்ணி இவர் தான் பார்த்திங்கன்னா அந்த கல்லூரியில் அந்த இளம் பெண்கள்லாம் கூப்பிட்டு வச்சு சொற்பொழிவு ஆட்டிட்டு இருக்காங்க. அதாவது எவனோ ஒருத்தன் நடித்த சினிமா சாங்ஸ் எடுத்து இவன் வீடியோவாக மேக் பண்ணி போடுறான். இதையும் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள டூ கே கிட்ஸு உங்கள் கண்ணு நல்லா இருக்குது பார்த்துட்டு, உங்கள் கண்ணு நல்லா இருக்குது, உங்கள் உதடு நல்லா இருக்குது, உங்கள் டான்ஸ் நல்லா இருக்குது, அந்த பாட்டுக்கு இந்த பாட்டை போட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிவிட்டு தற்கூரி மாதிரி பின்னாடி சுற்றி இருக்குது இவன். அதுவும் இல்லாமல் இந்த மணிங்கிறவன் இந்த மாதிரி தற்கூரிகள்லாம் வச்சுட்டு நல்லா பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் மூலியமாக நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு காரு வீடு வாசல்னு செட்டில் ஆகிட்டான். ஆனால் அந்த கமெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தற்கூரிகள்லாம் கடைசி வரைக்கும் இந்த கமெண்டை மட்டுமே பண்ணிவிட்டு கடைசியில் வாழ்வாதாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டில் தான் நின்றுட்டுருக்கானோ. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா அகாடமியில் போய் படிச்சிருக்கான், கோச்சிங் சென்டர் காசு கட்டி படிச்சுட்டு இருக்கானோ வேலை கிடைக்குமான்ட்டு. ஆனால் இப்போ இந்த டூ கே கிட்ஸு இந்த சமூக வலைதளங்களில் எந்த அளவு அடிமையாக இருக்குன்னு பாருங்கள். எந்த எக்ஸ்ட்ரா டேலண்ட்டுமே கிடையாது இந்த மணி அப்படிங்கிறவனுக்கு. வெறும் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடக்கூடியவனுக்கு பார்த்தீங்கன்னா பின்பற்றிக்கிட்டு அவனை ஒரு ரோல் மாடலாக ஏற்றுக்கிட்டு சுற்றி திரியுது இப்போ உள்ள டூ கே கிட்ஸ் தான். நீங்கள் சமூக வலைதளங்களில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, வீடியோ போடுறதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் என்றைக்குமே அதில் வந்து முழு நேரமாக மூழ்கிறாங்க. அப்படி மூழ்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி தற்கொலைகளை வச்சு இந்த மாதிரி தற்கொலைலாம் பார்த்தீங்கன்னா காசு தான் சம்பாதிச்சம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய முயற்சியில் பார்த்தீங்கன்னா முன்னேற பாருங்கள். அதை விட்டு இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் என்றைக்குமே மூழ்கி இருக்காங்க, அது உங்களுக்கு நல்லதே கிடையாது.